Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஏபிசி மால்ட் பவுடர் வீட்டிலையே எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த ஒரு பவுடரில் அதிகமான விட்டமின்ஸ் இருக்குது. இதை டெய்லி ஒரு கப் குடிச்சு வந்தால் போதும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதுதான் ஏபிசி. ஆப்பிள் ரெண்டு எடுத்திருக்கேன், பீட்ரூட் ரெண்டு, கேரட் மூணு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அரை கிலோ அளவுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக முந்திரியும் பாதாமும் எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் இருக்கும். அதை ஒரு பேனில் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்டும், அதை இதில் சேர்த்திக்கோங்க. கேரட், பீட்ரூட், ஆப்பிள் இது மூணையுமே மிக்சியில் சேர்த்திக்கோங்க. சேர்த்தியாச்சு. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். தேவைப்பட்டால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல பாதாம் முந்திரி, இதை போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா இரும்பு கடாய் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. இது ரொம்ப தெறிக்கும் பாருங்கள் எப்படி தெறிக்குதுன்னு. டக்குன்னு ஒரு மூடி வச்சு மூடிடுங்க, இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை செய்யுங்க, இல்லைன்னா நல்லா தெறிக்கும். அப்பப்போதைக்கு மூடி வச்சுருங்க, அதுதான் சேஃப்டி. திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தூரமாக நின்று இது மிக்ஸ் பண்ணுங்கள், தெரிச்சிட்டே இருக்கும் மேலே. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமேலு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்ல பாதாம் முந்திரி, அது இதில் சேர்த்திடலாம். ஏலக்காய் பவுடரும் இதில் சேர்த்துட்டதுனால நல்ல வாசமாக இருக்கும். இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு வடிகட்டி சேர்த்திக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். சர்க்கரை சேர்த்துனதுனால கொஞ்சம் இலகி இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ திரும்பவும் மூடி வச்சிடலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு ரெடியாகி வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு இப்படி இழுத்தா தண்ணி இல்லை பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கைவிடாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், கெட்டி ஆகிட்டு வருது. இது கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சர்க்கரை பாகு நல்லா முருகி வரும். அதுதான் இதோட டேஸ்ட்டு. ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா மாற்றி மாற்றி கிளறி விடுங்க, இல்லைன்னா கைவலி வந்துடும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை இறக்கி வச்சு ஃபேனில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது பவுடர் மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா இரும்பு கரண்டி, இந்த மாதிரி ஸ்டீல் கரண்டி, கெட்டியாக இருக்கிற ஸ்டீல் கரண்டி எடுத்துக்கோங்க. ஃபேனில் வச்சுட்டு வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்போ தான் நல்லா ஆறி வரும். இது இப்படியே செய்ய செய்ய நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேல் தான் நம்ம பவுடர் பண்ண முடியும். இது நல்லா ஆறிட்டு நல்லா பீஸ் பீஸாக வர்ற வரைக்கும் இதே மாதிரி தான் செய்யணும். இல்லை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா குக்கரோட அப்படியே ஒட்டிடும். இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே மட்டும் இருங்க. கடைசியாக இந்த மாதிரி ரெடி ஆயிரும். சின்ன சின்ன பீசஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பெரிய ஜாரில் ஒரே டைமில் சேர்த்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் பவுடர் பண்ணணும். பாருங்கள், பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். பூஸ்ட் மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரியே இருந்துச்சு. இந்த ஏபிசி மால்ட் பவுடரு கடையிலலாம் கால் கிலோவே நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மால்ட்டை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஏபிசி மால்ட் எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நல்லா சூடான பால் சேர்த்திக்கோங்க. சூடான பால் இல்லைன்னா இதை அப்படியே சில்லுன்னு குடிக்கலாம். எப்படி வேணாலும் குடிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்லை. ஈவினிங் டைமில் இது ஒரு கிளாஸ் கொடுத்தா போதும். ரொம்ப ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். டீ காஃபிக்கு பதிலாக இதை எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.